வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karuna EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே போய்ங்கன்னு பார்த்தீங்கன்னா, எரிமேலி to Sabarimala
copy right பாட்டு, காப்பி ரைட்டு
அழுதா பள்ளத்தாக்கு நெருங்கி போய்ங்கிறோம்.
அந்த பாட்டு காப்பி ரைட்டு.
போயிட்டு ஐயப்பன் தரிசனத்துக்காக எரிமேலி to Sabarimala பயணம்.
யூடியூப்ல நம்ம போடக்கூடாது அந்த பாட்டை.
எல்லாம் மலை பாருங்கள், மழை பெஞ்சிட்டு நல்லா பச்சை பசேல்னு இருக்குது.
நீ சவுண்டு இல்லை கேட்கக்கூடாது,
ஐயப்பன் தரிசனத்துக்காக போய்ங்கிற நண்பர்களே.
காப்பீடு வாங்கி. செங்குத்தான பள்ளம், அழுதா பள்ளத்தாக்கு. சபரிமலை டேஞ்சரான பள்ளத்தாக்கு இது.
இதுவா?
20 தான் ஓட்டணும் ஸ்பீடு.
போட்டு டேஞ்சர் போடு.
எத்தனையோ வண்டி ஆக்சிடென்ட் ஆகிக்குது, கணக்கே கிடையாது. வேற கொஞ்ச நேரம் செங்குத்தான ஒரு பெரிய மலை இறங்கும். இந்த ஓட்டுக்கு ஒரு வண்டி 8 பாயிண்ட்டு 6 பாயிண்ட் பார்த்து அதுதான் இந்த வண்டியில் அங்கே வந்துருந்தான். இந்த பள்ளக்க பேர் இந்த போர்டை உடச்சிருப்பான் பேர். போன வருஷம் மட்டும் 4 பஸ்ஸு
போன வருஷம் மட்டும்.
இந்த பள்ளத்துல இருந்துச்சா போயிட்டு?
பிரேக் நிற்காது. இந்த காலை வச்சு தான் வரல. இதெல்லாம் வச்சுக்கிறான் பாரு, இது பாரு, இந்த போர்டெலாம் வச்சுக்கிறான். இந்த கல் வச்சுக்கிறான் பார்த்தியா? இதோ இதோ காட்டுறாங்க பாரு பஸ், இது பாரு, அந்த போர்டில் பாரு, எல்லாம் இந்த இதில் வந்தது தான். மெயினாக பஸ்ஸு தான் அடிக்கடிக்கு பஸ் ஆகும். அதனால தான் பஸ்ஸு கிடையாது இந்த ரோட்டில்.
பஸ்ஸு ரொம்ப லென்த்து.
பிரேக் வேலை செய்யாது.
அச்சா நிக்காதா?
அழுதா பள்ளத்தாக்கு, அழுதா நதிப்பா, அழுதா நதி வருது.
அழுதா நதியா? அழுதா நதி வருதுப்பா, பாயரெல்லாம் பார்த்தலாம். அழுதா நதி.
பெரிய பாதை போகும்போது தான் பார்க்க முடியும். அழுதா நதிக்கரை, அழுதா நதிக்கரை.
கிரிக்கெட் ஸ்டேடியம் தெரியுமா? கிரிக்கெட் ஸ்டேடியம் பார்த்தோம். அங்கே போன ட்ரெயின் போச்சு. ட்ரெயின்.
சமையல் பண்றதுனால இங்க பண்ணலாம். அழுதா நதிக்கரை
ஹலோ ஹலோ.
சாமி, அழுதா நதி.
இதுல இருந்தா கல் எடுத்துன்னு போயிட்டு கல்லடை கொண்டு போடுவாங்க.
ஆனால் நவருதல ஏன்னா பக்கமாக இருக்குதல.
அழுதா நதிக்கரை. Welcome to Sabarimala forest. இதுல இருந்து ஃபாரஸ்ட்.
இதுல இருந்து
என்னப்பா சாப்பாடு என்ன செய்ய போறீங்களா?
குருசாமி
என்ன செய்யணுமா?
சாப்பிட்டீங்க?
இதில் விடுண்ணா இப்போ.
ஆ.
செய்யணுமா பாரு.
செய்யணும்னா இங்கே சிமெண்ட் ரோடு இடம் நல்லா இருக்கும்.
எல்லாரும்.
எந்த சிமெண்ட் ரோடு?
பின்னாடி அதை பாரு, சைடில் போதே
ஆ ஆ ஆ.
சிமெண்ட் ரோட்டில் விட்டுறேன்.
விட்டுருங்க விட்டுருங்க, செய்யலாம்.
குருசாமி குரல் வரலையா?
ஓ. ஏய், அவர் நாட்டு உக்காந்துக்கிறாரியா?
நிலக்கல் போயிடலாம், நிலக்கல் போயிடலாம் வா. ஆ, ஆனால் இங்கே நயனில் இருக்க பிரச்சனை இல்லை, ஆற்றுல தான் எடுத்துன்னு வரணும்.
இந்த மரம் எத்தனை வருஷமா இருக்குண்ணா?
காலங்காலமாக
ஆ.
தண்ணிக்கிற இடத்துல நிறுத்தணுமா?
ஆமா ஆமா, இங்கே கூட நிறுத்திருக்கலாம் சாமி, இங்கே கூட நிறுத்திருக்கலாம்.
கரெக்டான ஒரு டெஸ்டினேஷன் கொடுக்கணும் எங்களுக்கு. அது ஒரு ஒரு பாயிண்ட் வச்சுங்கிறோம், அங்கே எங்கெல்லாம் நிறுத்தலான்ட்டு. செய்யாத ஆளுங்க என்ன பண்ணாங்க, அந்த பாத்ரூம்ல ரெண்டு பேர் வந்து பேட்டை துண்டு வந்து சொல்லியிருந்தாங்க பாத்ரூம் போனோம்.
ஆமா.
நான் உள்ள போய் கழுவுறத வணக்கம் செய்யாத சாமி மக்கள் ஆயிடுச்சு. என்னப்பா இங்க விட்டு செய்யலாமா? இடம் நல்லா இருக்குது பாஸ், இடம் கிளீனா இருக்குதுங்க, ஓகேவா?
ஓய். ஓகே.